அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நீங்க எனக்கு காதலிச்சுதான் ஆகணும்.
என்ன மணக்க போறியா?
ஆமாங்க,
கையெடு. நம்முடைய இருமணமும் ஒரு மனமாக சேர்ந்து விட்டது.
உண்மைதான்.
அப்படியா?
ஆமாங்க, உங்களை மறக்க மாட்டேன், காலம் உள்ளவரை கைவிட மாட்டேன்.
என்ன மறக்க மாட்டியே? எந்த ஆபத்து நேர்ந்தாலும் முன்ன வருவ, என்னை காப்பாத்துவ.
நான் பாத்துக்கிறேங்க. மா வருவேங்க, நான் காப்பாத்துறேன்.
காணும் திருநாளில் ஒரு நாள்
சசக நிசப்பா நிசாசா சமக நிசப்பா நிசாசா நிச சப்ப பா பா ப பாதமமா மம கம கம கமனி பகாரி சானி. காணும் திருநாளில் ஒரு நாள்
அவமானம், அவமானம், பெருத்த அவமானம்.
அவமானமா?
உன்னுடைய மானம் மரியாதை அத்தனையுமே போய்விட்டது.
என் மனத்தை எடுத்தவர் யார்?
உன்னுடைய வெளிநாடு சென்று மீண்டும் பழித்து விட்டு வருகிறேன் சென்றாலே உன்னுடைய தங்கை மலர் அவர் ஒரு ஆடவனோடு கொஞ்சம் குழாவி ஆடி பாடி கொண்டிருக்கிறார்.
என்னுடைய தங்கை. ஆமா. என்ன அப்படியா?
என் கண்களால் பார்த்தேன். பாருங்கள் பாருங்கள்.
புறப்படுங்கள்.
பாவை கட்டாத மேனி பார்க்க உல்லாச தீனி
பார்க்க பார்க்க சலிக்காதோ
இடம் கிடைக்காதோ,
ஆசை கொண்ட எந்த ராஜா அன்பில் மலர்ந்த புது ரோஜா.
காணும் திருநாளில் ஒரு நாள்.
என்னங்க
என்னை கட்டுப்பிடித்துக் கொண்டு கொஞ்சி குழாய் கொண்டிருக்கிறாயா?
அண்ணா?
யார் அவன்?
அவர் மாமா தானே?
யாரு மாமா?
இதுதான் ஆரம்பத்திலே சொன்ன.
அண்ணா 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 அண்ணா, அடிக்க வேண்டாம் அண்ணா.
மலரே எழுந்துரு.
டேய்
இதுக்குதான் ஆரம்பத்திலே சொன்ன, என் வார்த்தை கேட்டியா நீ?
வாடா அப்படி. நீ யாரு? என் தகுதி என்ன? எங்க தராதரம் என்ன? உன்னுடைய தங்கையை எனக்கு திருமணம் செய்து வைத்தாய். ஆனால் இப்போது என்னுடைய தங்கை உனக்கு கேக்குதாடா? முடிவா?
அண்ணா என்ன என்ன வேணாலும் செய்யுங்கண்ணா, அவர் ஒண்ணும் பண்ணாதீங்க
பாத்தியா?
ஓஹோ, லவ் கவுதா உனக்கு லவ்.
ஒட்டுதே ஒட்டுதே காதல் ஒட்டுதே.
என்ன என்ன ஒன்னாலும் செய்யுங்க.
அடிக்காது அடிக்காதுப்பா, பெண் பாவம் கொள்ளாது, அடிக்காது. போடு.
டேய் வாடா அப்படி.
அண்ணா. அண்ணா அவரை ஒன்றும் செய்ய வேண்டாம் அண்ணா.
யாரு? டேய் வாடா அப்படி. உனக்கு எங்க கேக்குதா?
ஐயோ, அட பாவி, அட கொடியவளே, அட பாவி பாவி, அடி பாவி, இதற்குதான் ஆரம்பத்திலே வேணான்னு சொன்னேன்.
அண்ணா வேண்டாம், அடிக்காதீங்கண்ணா.
ஆயிரம் தான் அவர் யாரு?
காதல வேணாம், கத்திரிக்காய் வேணாம், போடியா போன மானாவரே அடிக்கிறானே.
டேய், என் தங்கச்சி ஒண்ணு கூப்பிட்டால காதலிக்க?
சாமி சாமி, ஐயா
ஆமா.
ஏன்டா டேய்,
ஐயா பாவம், ஐயா பாவம், பாவம்.
யாரா?
இவனா பாவம்?
ஐயோ அட பாவி,
அண்ணா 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 அண்ணா, அவரை அடிக்காதண்ணா, உங்க காலை பிடிச்சு கேட்கிறேண்ணா.
எங்க
அவர் எந்த பாவத்தையும் செய்யலண்ணா, அவர் வேண்டான்னு தான் சொன்னாரு.
அப்படின்னா
அவர் மீது நான் தான் காதலாசை வைத்தேன்.
அங்க அடிச்சாங்க வலிக்குதா?
சாப்பாடு இல்லையா அரண்மனையில பாதாம் பிஸ்தா முந்திரி, அது உனக்கு வேலை செய்யுதா?
அவர் அடிச்சா இவனுக்கு வலிக்கும்.
இல்லண்ணா இல்லண்ணா.
ஆம்பளை சுகம் கேக்குதா? ஆம்பளை சுகம்,
அண்ணா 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 அண்ணா
அடிக்காதடா, அடிக்காதடா பாவி, அடிக்காதடா.
ஆம்பளை சுகம் அடிக்குது. ஆம்பளை
அவன் அடிச்சா எனக்கு வலிக்குதுப்பா, எனக்கு வலிக்குது.
யாருயா? ஆட்டா ஆட்டா.
எங்கள் இருமனும் ஒரு மனமாக சேர்ந்து விட்டது.
அவளை அடிச்சா இப்படி போ, இப்படி போய் நில், கொஞ்ச நேரம் நில்.
இனிமேல் எங்களால் பிரிந்திருக்கவே முடியாது.
அவளை அடிச்சா உனக்கு வலிக்குதா?
எனக்கு வலிக்குது. ஆமா. ஐயோ அட பாவி,
நான் நீ தேலு தேலுக்கு நான் உள்ள புந்துச்சா?
குத்துது குத்துது.
உடையுது பாரு, அங்க உடையுது.
அண்ணா, அவர் அடிச்சா எனக்கும் வலிக்கும்ண்ணா,
அங்க அடிச்சா அங்க
அவன் அடிச்சா இப்படி வா,
எனக்கும் வலிக்கும். அங்க சுவிட்ச் போட்டா எங்க லைட் எரியும்ண்ணா.
எரியுண்டியே எரியும். எங்க வயிறுலாம் எரிய வச்சுட்டு
ஐயோ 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 ஐயோ
பாத்து பாத்து.
என்னடா என்னடா
அந்த காந்தகம் இந்த இரும்பு துண்டு ஈக்குது.
ஏக்குதா?
அட பாவி,
அண்ணா பாத்து நிறுத்துங்கண்ணா, எதுக்காக எடுக்கிறீங்க? நான் என்ன தவறு செஞ்சுட்டேன்?
டேய் தளபதியாரே வாருங்க.
இதான் தேவடியா பையன் தான்
ஓஹோ
இவள் இருவரும் இருக்கக்கூடாது.
காரணம். இதுவோ
இவன் கரத்தில் விலகிட்டு பாதாள சிறை அடைக்கணும்
ஒண்ணு இது
வேணாண்டா மைத்துனா வேணாம்.
சிறைச்சாலையில.
ஐயோ அட பாவி,
அடியா. ஐயா பாவம், ஐயா பாவம், ஐயா பாவம்,
ஐயோ
ஐயா பாவம்.
பாவம், பாவம்,
அட பாவி,
ஐயோ பாவம், காதல் ஒற்று பாவம்.
ஐயா பாவம், பாவம், பாவம்.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி அடித்து சித்திரவதை செய்யறானே அந்த பாவி பாவி.
யாரு பாவியா?
இதற்கு தான் வேணான்னு சொன்ன ஆரம்பத்திலேயே வார்த்தை கேட்டாலாவோ?
பாயம்பது.
யாரா பாவியா? ஏய், கரத்தில் விலகிட்டு பாதாள சிறை அப்படி.
அண்ணா வேண்டாண்ணா, அண்ணா அவர் பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதுண்ணா, வேண்டாண்ணா.
அவரை பிரிஞ்சு இருக்க முடியாதா?
அவரை சிறையில் அடைக்க வேண்டாம் அண்ணா.
ஆ அடிக்காதுப்பா, அடிக்காதுப்பா, பாவம் குழந்தைப்பா,
லவ் பண்றீங்களா? லவ் உயிருக்கு உயிருக்கு மேல லவ்.
அண்ணா அப்படி சிறையில போறதுன்னா எங்க இருவரையும் சேர்த்து போட்டுருங்கண்ணா,
போனா போது
ஆ அங்க போய், அங்க போய்.
எங்களை பிரிக்காதீங்கண்ணா.
இல்ல ஒரே சிறையில போட்டு, ஆ ஒரே அறையில போட்டு உங்களுக்கு பெட்டு பால் பழம் எல்லாத்தையும் ஏற்பாடு.
ஒரே அறையில அப்படி வேணா செய்யுங்கப்பா, அப்படி வேணா செய்யுங்க.
ஐயா பாவம், ஐயா பாவம்.
பிச்சைக்கார நாய் என் தங்கச்சியாடா கேக்குது. உனக்கு என்ன வேணும்?
அண்ணா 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 வேண்டாண்ணா, அண்ணா வேண்டாண்ணா.
மைத்துனா அடிக்காத போகலாம், அடிக்காத, அவளை அடிக்காத.
கரத்தில் ஏய் போடுறா கொண்டு போ.
எனக்கு
எங்கடா லவ் பாக்குது? லவ் லவ்.
ஐயோ
ஏய்
அண்ணா வேண்டாண்ணா, அண்ணா
எங்கடி போறாங்க? எங்க போறான்? ஏய் தளபதியாரே வாருங்க. இன்று முதல் இவள் என் தங்கையே கிடையாது.
அண்ணா
இவள் என்ன செய்து முடிக்க வேண்டுமோ கச்சிதமாக செய்து முடியுங்க. வருகிறேன்.
அண்ணா.
காலை பிடிச்சு கேக்குறேன், இந்த பாவி நம்பி போகாதீங்கண்ணா அண்ணா.
யாரு போடி.
ஐயோ நல்லா இருப்பான அந்த பாவி, நல்லா இருப்பான. ஒரு ரத்தம், அட வேற ரத்தம் வந்த பரவாயில்ல, ஒரே ரத்தம் ஒன்றா பிறந்ததுங்க, ஒரே கூட்டுப்பால் உண்டவங்க, அவங்களுக்குள்ளேயே பாகுபாடு வரலாமா? ஏய்
அட பாவி, நல்லா இருப்பியா? நாசமா போக. நீ போறவை திரும்பாம வர, உங்க ஆள்ல கட்ட முடியல ஏற. நீ எப்படி போடுவியோ, உன்னை எப்படி வாரி போடுவாங்களோ, எங்க குடும்பத்தையே இப்படி கெடுத்துட்டியடா பாவி.
ஆ ஓ, நீ எவ்வளோ அவ்வளோ திட்டுறியோ அவ்வளோ அவ்வளோ மொத்தம் அவன் நல்லா இருப்பான். நீ வாய் தான் வலிக்கும், நீ திட்டி கிடக்கு.
மலரே, நீ மட்டும் இல்லை, இங்க இருக்கிற டி பாப்பாம்பாடியில் இருக்கிறவங்களும் சரி, வெளியூர்ல இருந்து வந்திருக்கிற நண்பர்களும் சரி, தாய்மார்களும் சரி, எந்த அளவுக்கு என்னை கைத கம்யூனிட்டி பேமானி லக்காடி நீ எப்படா சாவு போறன்னு கூட கேட்கட்டும். நாற்பத்தாறு வருஷமா அவங்க சொல்லி சொல்லி என் உடம்புல நல்லா உரமேறி போய்க்கிறேன். நான் அப்படியே உரமா இருப்பேன். ஆரம்பத்திலே சொன்னேன், நான் குடிக்காத பாலை வீணாக்குவனே தவிர அடுத்தவனை சாப்பிட வச்சு சந்தோஷப்பட மாட்டேன். எனக்கு தெரியுமா? அதனால தாண்டி காட்டி கொடுத்ததே நான் தான். பூவே வாடா ராஜா, பாவை என்ன இருந்தாலும் ஆசைப்பட்டுட்டேன் நான்.
இந்த வாரம் வாய். ம் ஏய் ஓ ஹோய்
ஓயா உனக்கு என் கையாலே அவள் கரங்களுக்கு விலகிடக்கூடாது.
ஐயா ஐயா,
அவளுடைய கரத்தை இருக்க கட்டி
எவ்வளோ தானம் வாரி வாரி கொடுத்தது.
தனரேக படைத்த கை.
ஒரு ரூபாய் டீ கூட வாங்கி குடிக்க மாட்டேன் பாவி. அது மாதிரி ஆளு நீ.
டேய் வேணாண்டா
என்ன போட்டுட்டுமா?
டேய் குடும்பங்குதுரா, பதினஞ்சு ரூபாய்க்கு வந்தேன்டா நான் நாடக உலகத்துக்கு.
என்ன? ஆமாம் ஓய், அதுதான் நான் சொல்கிறேன்.
ஏதோ பகவான் புண்ணியத்தில் ரோஜா நாடகம் என்ற புண்ணியத்தில் நல்லா இருக்கிறேன்.
ஏன்னா எத்தாந்து சேத்தம் பாரு, என் புத்தி அடிச்சுக்கணும்.
போடே போடே கொண்டு போய் தள்ளை.
வேணாண்டா வேணாண்டா
இருட்டறையிலே இந்த திருட்டலாய் அடைச்சு வைப்போம்.
வேணாண்டா.
ஏழைக்கிடம் இல்லையா ஏனோ இந்த தொல்லையா, நீ பதில் சொல்லையா. ஏழைக்கிடம் இல்லையா ஏனோ இந்த தொல்லையா, நீ பதில் சொல்லையா, பேச மனம் அல்லையா. பாடு மழை பெய்யலே பஞ்ச யாவும் தீரலே,
பஞ்ச யாவும் தீரலே.
பாடு மழை பெய்யலே பஞ்சம் யாவும் தீரலே, பாடுபட்ட கையிலே பட்டரத்தம் இல்லை இல்லை இல்லையா ஏனோ இந்த ஈசா பதில் சொல்லையா, பேச மனம் வல்லையா. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த கலிங்க நாட்டுக்கு ஒரு பகுதியா இருக்கக்கூடிய சித்தூர் கிராமங்க. என் பேரு விறகு வெட்டி வேலை, என் மொண்டாட்டி பேரு வேலை ஐயா. வேலாயின்னு வச்சது பதிலா லோலாயின்னு வச்சிருக்கலாம். கம்யூனிட்டி முடிய மூணாம் தரமா எத்தாந்து என் தலையில கட்டினாங்கப்பா. வம்புக்கார வாயாடி முடியாகிறா. காட்டுக்கு விறகு வெட்ட போற கஞ்சியா தடி சொல்லிட்டு வந்தப்பா. போய்தோ புளிய மரத்துக்கு மேல நாலு மாறு வந்து ஆளைய காணோம். அவளை சொல்லி தப்பு இல்லை, மூணாம் தரமா வாங்கப்பட்டால அவளை தான் சொல்லணும். ஏன்னா பெரியவங்க தான் சொல்லுவாங்க, முதல் வரத்து தாரம், ரெண்டாவது வரத்து வாரம், மூணாவது வரத்து வாரம்னுவாங்க. வாரத்துக்கு வந்தாலும் அப்படித்தான் இருப்பான். இன்னைக்கு வத்த ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போனோம், இல்லை எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
ஆஹா, நல்லது ஒரு குடும்பம்.
நாய் வந்து புடுங்கும்.
புடுங்கட்டும்.
நான் மோசக்காரனா?
அண்ணா நமஸ்காரம்.
அதான் மோசக்காரனா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கணா.
பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ஆமாண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
ஏன் தம்பி, நான் காம்பவுண்ட் மேலே ஏறி உக்காந்துக்கிறான்.
அண்ணா எல்லாரும் உட்கார வச்சுட்டாங்கண்ணா.
அடா பாவுமே, என்ன ரொம்ப போச்சாப்பா.
ஏன்னா உங்க தம்பி அவரு?
ஏங்க சொந்த தம்பிங்க.
இவ்வளவு நாள் சொல்றது இல்ல எனக்கு.
ஆ நீ கேட்கவே இல்லை, நான் சொல்லவே இல்லை.
ஆஹா, ஏம்பா நீயோ சொல்றது இல்ல?
ஆ
அண்ணா அவர் ஏன் நான் அவரோட தம்பின்னு சொல்லாததுக்கு காரணம் இருக்குண்ணா.
என்ன காரணம்?
அப்புறமா சொல்றேன்.
அப்புறமா வேற சொல்றியா? சரிதான்.
நான் ஒரே விதத்தில் பிறந்தங்கண்ணா.
உடன்பிறப்பு.
உடன்பிறப்பா இருக்கதான் என் மேல பாசாதீங்க என் தம்பிக்கு.
ஆ, என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, எனக்கு கல்யாணம் நடந்தது, அதுக்கு என் தம்பிக்கு ஒரு பங்கு இருக்குது.
என்ன தம்பின்றீங்க, அவர் தான் கூட இருந்து செய்யணும்.
ஆ நல்லா செஞ்சாரு வேலை.
என்ன செய்தாரு?
என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையா ஒரு சேனல் தான் போட்டு கொடுத்தாரு.
ஏன்னா அதுதானே மரியாதைக்குரிய விஷயம்.
ஆ
என்ன பொள்ளாச்சி தாங்க போட்டு வச்சீங்களா?
அண்ணா பொள்ளாச்சி தேங்காய் போடலான்னு தானே பிளான் பண்ணுங்க.
சரி,
மண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் வேலை அதிகமாக சொல்லிட்டாங்கண்ணா.
அதனால
அதனால சாத்துக்குடி பையன் போடலான்னு முடிவு எடுத்துட்டுங்க.
கனி வகை.
நல்ல கனி, நல்ல கனி.
ஆ கடையில் போய் கேட்டால் ஒரு கிலோ இரநூறுபா சொல்கிறாங்கண்ணா.
இருநூறு ரூபாய் சொன்ன காரத்துக்கு கிச்சலுக்காக போட்டு கொடுத்துட்டாம்பா. கல்யாணத்துக்கு வந்து ஒருத்தன் கூட மொய் வைக்கல, சாப்பிட்டு காமாட்சி அவரு எதிர்த்து வச்சு ஓடிவிட்டான்.
ஏம்பா
என் நேரம் வேலை கிச்சலுக்கா போட்டியோ அந்த நேரத்துல என் குடும்பம் புளி.
ஏம்பா கிச்சடி போடுவாங்க.
அண்ணா இதுல என்னண்ணா தப்பு இருக்கு?
என்ன சொல்ற?
கிச்சலுக்கா போட்டு கொடுத்து அனுப்புனா வீட்டில் போய் எல்லாரும் ஊறுகாய் போட்டு சாப்பிட போறாங்க.
அவங்க ஊருக்கா போட்டு சாப்பிட்டால நீ கவர்ல ஊருக்கா போட்டுனா சரக்கு என்கிட்ட வாங்கிக்குவாங்க. ஐயோ சும்மா கட்ட காலி விட்டீங்களாப்பா. யாருன்னா ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா கொடுங்களேன். ஐயோ நான் என்ன பண்ணுவேன், கையெல்லாம் தந்தனு வந்துட்டு. ஏப்பா தம்பியா ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா கொடுமா.
நூறு
கொடுப்பா பட்டேன்.
ஏன்னா
ஏய் பிளாக்ல போய் கேட்டா நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபான்றாப்பா. எடுப்பா சீக்கிரம், அண்ணன் ஒரு வாரம் எடுத்து வைக்க தெரியாது.
நீங்க திடீர்னு கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது.
திடீர் திடீர்னு தான் ஞாபகம் வருது, நான் என்ன பண்ணுவேன்?
இந்தாங்க.
ஆ நூறு அண்ணி வந்தா வாங்கிக்கண்ணா.
அண்ணி வராங்களா?
ஆ ஏய் வராங்க கொடுப்பா.
அண்ணி வராங்களா?
ஆ இருபது நூத்தி இருபது பத்து நூத்தி முப்பது ரைட்டு ஓகே. ஐயோ அஞ்சு ரூபாய் குறையுது, நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்.
ஏன் அஞ்சு ரூபா வருது?
பாட்டிலே நூத்தி முப்பது ரூபா ரேட் போட்டிருக்காங்க.
ஆ கவர்மெண்ட் ரேட் என்னவோ நூத்தி முப்பத்தான்.
அந்த அஞ்சு ரூபாய் எது கேட்கற?
அந்த அட்டை போட்டில இருந்து இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபாய்.
அடடடா,
எவன் அம்மா தாலி ஆத்தி எடுத்து போய் வைக்கிறதே.
ஒரு நாளைக்கு நாலு குவார்டர் சாப்பிட்றேன்பா. நாலஞ்சு இருபது ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கணும், சைடிஷ் வாங்கணும், எவ்வளவு செலவுக்குது?
ஏடா அந்த இருபது ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறியா?
ஆ ஆமா.
வாழ்க்கையில அந்த தண்ணி அடிக்கிற பழக்கத்தை விட்டா எவ்வளவு மிச்சம் பண்ணலாமண்ணா?
ஏமா
அண்ணா ஒரு நாளைக்கு ஐநூற்றி இருபது ரூபா மிச்சம்ண்ணா.
இருபது ரூபா விடுங்க, ஐநூறு ரூபா வச்சுங்க. மாசத்துக்கு என்னாச்சு? பதினஞ்சாயிரம் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் ஆகுது. ஒரு பத்து வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டா பதினஞ்சு லட்சம் ரூபா அழிக்கிறேன். நியாயமா?
அப்புறம் நம்ம எங்க இருந்துன்னா வீடு கட்டுறது?
எங்கன்னு தான் வர்றீங்க நீங்க?
ஆரணில இருந்து.
ஆறு மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
யாருன்னா இப்போ நன்றியோடு இருக்கிறாங்க?
தாய்நாட்டு மீது பத்தி இருக்கணும்பா.
என்ன சொல்ற?
கவர்மெண்ட் நம்மள நம்பி கடை வச்சுக்கிது, நம்ம போய் சாப்பிடணும்னா கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவான்?
ஆஹா,
ரேஷன் கடையில பொங்கலுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கடைக்காரா என் வீட்டுக்கு டோக்கன் கொடுக்கல, அது மட்டும் போய் முன்ன நின்னு கேக்குறீங்களே. கவர்மெண்ட்டுக்கு நம்ம என்ன திரும்பி செய்யறோம்?
நன்றி கடனா?
ஆ, நன்றி கடன்.
ஆஹா, குடிமகனா?
நான் இந்திய குடிமகன்.
நல்லது.
அதெல்லாம் இருக்கா தம்பி? அம்மா தம்பி அண்ணிய ஆ லோலாயி சி வேலாயி இந்த பையன் தான் கையெழுத்துன்னு வருவா.
அண்ணா யார் எங்க அண்ணியா? சரிண்ணா. ஆ ஓ அப்படியா?
வந்தாலும் நான் அண்ணங்க தான் படுத்துக்கிறேன் சொல்லி அனுப்புறியா?
அண்ணா நீங்கள் கவலையே படாதீங்க.
ஓ ஆ
அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க நான் பார்த்து அனுப்பி வைக்கிறேண்ணா.
ஆ ஆ ஆ ஆ இவர் பார்த்துட்டு என்கிட்ட அனுப்புறாராம். ஏய் அண்ணின்ற உங்க தாய்க்கு சமயம் இல்ல, பின்ன பார்த்து அனுப்புற சொல்லாமா?
அண்ணா தெய்வம்ண்ணா எனக்கு அவங்க. ஏன்னா தப்பாக நினைக்கிறீங்க?
என்ன
இதனால தானே நான் கல்யாணத்துலேருந்து வீட்டு பக்கமே வராமல் இருக்கிறேன்.
வராத வரலும் குடும்பம் நல்லா போய்ங்கிறாயப்பா.
அண்ணா நான் ஏன் அவரோட தமிழ் உங்ககிட்ட சொல்லாததுக்கு தான் நான் காரணம்.
என்ன காரணம்?
எனக்கு பார்த்த பொண்ணு இவர் கல்யாணம் பண்ணினாரு.
அடடடா,
ஏய் நீ தப்பிச்சுட்டு நான் போய் மாட்டிக்கினேன் என்ன படுத்தியா?
நான் அதுக்கு எதனா நான் தப்பாக நினச்சேனா?
நீ ஒன்னும் தப்பா நினைக்காத, வந்தா வை மட்டும் சொல்லு.
அண்ணனுக்கு விட்டு கொடுத்தல
நீ விட்டே கொடுக்கத்தாலப்பா, வை மட்டும் சொல்லி அனுப்பா. பாறை மேல படுக்கட்டுமா?
அண்ணா. பாறை மேலே வேணாண்ணா, பாறை பனியில் சூடு ஏறி போயிருக்குதுண்ணா.
ஏம்பா? ஏ அடுத்த ஜிடி நாயுடே நீ தான்.
ஏண்ணா
பனியிலையா பாறை சூடு ஏறான். ஏய் வெயில தம்பா ஏறான்.
ஓ அப்படியா?
பாறைக்கு பக்கத்துல படுக்கிற, வந்தா சொல்லி அனுப்புறியா? வந்தா சொல்லி அனுப்புறியா?
ஆ சொல்லி அனுப்புறேண்ணா.
ஓ வேலாயே வரமாட்டா. பத்து நீ
மாமா
நாலு மணி நாலு மணி சங்கா.
தோரண பறிக்கே
அத்தோரு நான் பறிக்கேன்
தோரண பறிக்கே அரும்பரும்ப வெத்தலையா பொட்டால வாய்க்கு வெத்தலை மச்சான் அத்தனையும் மேலதான் மச்சானே, அத்தனையும் மேலதான் மச்சானே.
மச்சானே, அத்தோரு நான் படிக்கேன்.